நடிகர் kavin மற்றும் priyanka mohan ரசிகர்களை கவர்ந்து ஒரு செய்தியானது பரவிட்டுருக்கு. முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் வந்த சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்களை நடித்து இப்போ வெள்ளித்திரையில் நாயகனாக கலக்கிட்டு வர நடிகர் தான் kavin. Big பாஸில் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் இவரோட வெள்ளித்திரை பயணம் சூப்பராக போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் நடித்த டாடா படம் ரசிகர்கள்கிட்ட நல்லா வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த நிலையில தான் கவினும் பிரியங்கா மோகனும் பார்த்திங்கன்னா சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. பிரியங்கா மோகனையும் நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்பில் வந்து ஹிட்டான டாக்டர் படம், அதுக்கப்புறம் டான் போன்ற படங்களை பார்த்துருப்போம். இது இல்லாமல் கேப்டன் மில்லர், பிரதர் போன்ற படங்கள்லையும் அவங்க நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தான் இப்போது கவினோட முதல் முறையாக சேர்ந்து நடிக்கிறாங்க. திங்க் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் இந்த படமானது உருவாக இருக்குது. கனா காணும் காலங்கள், கட்சி சேர பாடல் போன்றவை இயக்கிய இயக்குனர் கென் ராய்சன் தான் இந்த படத்தை இயக்கிறாரு. இந்த படத்துக்கான பூஜை தான் பார்த்திங்கன்னா சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கான ஃபோட்டோஸ் தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். இந்த புகைப்படங்கள் தான் வெளியாகி kavin மற்றும் priyanka mohan ரெண்டு பேரோட ரசிகர்களையுமே சந்தோஷப்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே மாதிரி வெள்ளித்திரை செய்திகளை எல்லாம் தெரிஞ்சுக்க எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள்.